தமிழர்கள் அப்படிங்கிறது, தமிழ் அப்படிங்கிறது என்னன்னா அது ஒரு பேரன்பின் தாய், பேரன்பின் தாய். நீங்கள் சீனன் எழுந்து, சீனர்கள் என் மொழி தெரியாதவன் ஊமை என்று சொன்னான். ஆங்கிலேயன் எழுந்து என் மொழி தெரியாதவன் நாகரிகமற்றவன் என்று சொன்னான். அரேபியர்கள் எழுந்து எங்கள் மொழி தெரியாதவர்கள் பிசாசு சாத்தான் என்று சொன்னான். என்னுடைய முன்னவன் கணியன் பூங்குன்றன் எழுந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றான். எல்லாம் என் நிலம், வாழ்கிற எல்லா மானுடர்களும் என் உறவுகள் என்று அழைத்தான். தமிழ் மட்டும்தான் பேரன்பு கொண்டு உலகத்தை ஆறத்தழுவி நேசித்தது. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்களுக்கும் என்று பாடியது வள்ளுவம்தான். வள்ளுவம் திருக்குறள் தந்த வள்ளுவ பெருமகனார் தான். பகுத்துண்டு பல் உறவுகள் பல் மனிதர்கள் அப்படி பாடல, பல் உயிர்கள் ஓம்புக என உயிர்மை நேயன் தமிழன். இதை அறிவார்ந்த பெருமக்கள் புரிந்து கொள்ளணும். உலகம் தழுவி வள்ளுவன் முதல் கம்பன் முதல் கபிலன் முதல் இளங்கு எல்லோரும் உலகு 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 என்று உலகம் தழுவி நேசித்தவர்கள் தமிழர். காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாடுகிறான் என்றால் காக்கையும் குருவியையும் பேரன்பு கொண்டு நேசித்த பெருமக்கள் சக மனிதர்களை நேசிக்க மாட்டார்கள் என்று என்பது பெரிய பிழை. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பயிருக்கு உயிர் இருக்குது என்று வாடி நின்ற வள்ளலாரின் வாரிசுகள் சக சொந்தங்களை நேசிக்க மாட்டார்கள், வெறுப்பார்கள் என்று எண்ணுவது பெரிய பிழை. பாரடா உன் மானுட பரப்பை, மானுட சமுத்திரம் நான் என்று கூவு என்றான் புரட்சி பாவலன் பாரதிதாசன். மானுட சமுத்திரமே நான் என்று கூவுன்னா. அப்படிப்பட்ட ஒரு பேரன்பு மிக்க தமிழ் தாயினுடைய பிள்ளைகள் நாங்கள். நாங்கள் சக மனிதர்களை, என் தம்பியிடம் கேளுங்கள், நீங்கள் வலைகளில் தட்டி பாருங்கள், மரத்திற்கு மாநாடு போட்டேன், மரத்தோட பேசிக் கொண்டிருக்கிறான் சீமான் என்று சிரித்தார்கள். அந்த மரம் மண்டைன்னு சொன்னது கூட மரம் கோச்சுக்கிருச்சு. டேய் எனக்கு அறிவு இருக்குடா, உங்களுக்கு தான்டா ஒண்ணு இல்ல, நீங்க திட்டும் போது ஏன்டா என் பேரை சொல்றீங்கன்னு கூட. நீங்க எல்லாம் கவனிங்க, மரம் என்றால் என்னவென்று தெரியாதவர்களை எப்படி நீங்கள் ஏற்கிறீர்கள்? மரத்திற்கு மாநாடு போட்டேன், ஆடு மாடுகளுக்கு மாநாடு போட்டேன், மலைக்கு மாநாடு போட்டேன், ஆற்றுக்கு மாநாடு போட்டேன், கடலுக்கு மாநாடு போட்டேன், தண்ணீருக்கு மாநாடு போட்டேன். ஆடு மாடு புல்லு பூண்டு நாய் நரி கொக்கு குருவி காடு மலையெல்லாம் நேசிக்கிற இந்த பிள்ளைகள் சக உறவுகளை நேசிக்க மாட்டோம் என்று நீங்கள் நினைப்பது எப்படிப்பட்ட பிழை? வந்தேரிகள் என்ற சொல்லை ஒருபோதும் தமிழின பிள்ளைகள், குறிப்பாக நாம் தமிழர் பிள்ளைகள் உச்சரிக்க மாட்டார்கள். எங்கள் மீது இருக்கிற காழ்ப்புணர்ச்சி எங்களை வந்தேரி என்று சொல்லிவிட்டார்கள், வந்தேரி என்று சொல்லிவிட்டார்கள் என்பார்கள். அப்படி என்றால் வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் தமிழகம் என்ற பெரும் சொல், பெருமை மிக்க சொல்லும் இங்குதான் இருக்கிறது. நான் கூட கேட்டேன், வந்தவரையெல்லாம் வசதியாக வாழ வைத்த நாங்கள் சொந்த உறவுகளை இதே நிலத்தில் அகதியாக வாழ வைத்தோம். நாங்கள் புலம்பெயர்ந்து போய் ஐரோப்பிய நாடுகளில் எல்லாம் வாழ்கிறோம். அந்த நாடுகள் எங்களை வந்தேரிகள் என்று எண்ணவில்லை.
நார்வேயோ ஸ்வீடனோ டென்மார்க்கோ ஜெர்மனோ பிரான்சோ அல்ல சுவிஸோ பிரிட்டனோ ஆஸ்திரேலியாவோ எல்லா நாடுகளும் அப்படியே தன் நாட்டு குடிகளாக எங்களை குடியுரிமை கொடுத்து ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் எங்களை வந்தேரிகள் என்று அவர்கள் சொல்லவில்லை. அந்த இனத்தின் பிள்ளை எப்படி இன்னொரு இனத்தை வந்தேரிகள் என்று சொல்வோம்? அது ஆகாதவர்கள் சீமான் வளர்ந்து விடுவானோ வந்து விடுவானோ தமிழ் தமிழர் என்று பேசுகிறானே அப்படி என்று நினைக்கிறது. அப்படி இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் எப்படி அரசியல் அதிகாரம் கேட்டு அதிகார அங்கீகாரம் கேட்டு நீங்கள் போராடுகிறீர்களோ அப்படி போராடி கொண்டிருக்க பிள்ளைதான் நாங்களும். எங்களுக்கும் இல்லை. நீங்க நினைக்கிறது இல்லை, நாங்க இது தமிழ்நாடு தமிழனுக்கு அதிகாரம் இருக்குன்னு நினைக்கிறீங்க. ஐயோ சத்தியமா கிடையாது. அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்களாவது இவ்வளவு கூட்டமா இருக்கிறீங்க, நாங்க ஒத்த ஒத்தையா இருந்து சின்ன சின்ன பசங்களா இருந்து போராடிட்டு இருக்கோம். உங்களுக்கு புரியுதா? இங்கேயாவது பாருங்க, இவ்வளவு பெரியவங்க இருக்காங்க. எங்க இதுல உட்காருக்கும் போது நான் மட்டும்தான் பெரிய ஆளா இருப்பேன், எல்லாம் சின்ன சின்ன பசங்க. சொல்லுங்கடா டேய், எங்க அவன் எங்க நின்னு எங்கடா நம்ம ஆளுங்க இங்க இருக்கான் பாருங்க, இவன் தான் எங்கள்ல பெரிய ஆளு, பாத்துக்கிறங்க. அதனால நாங்க வந்து எப்படி சொல்றது, புறக்கணிக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட இனத்தின் மக்கள். அதுல என்ன நாங்க முடிவெடுக்கிறோம்? எந்த இடத்தில் நீ நிராகரிக்கப்படுகிறாயோ அந்த இடத்தில் தவிர்க்க முடியாத ஒருவனாக எழுந்த நில். அதான் சாதனை. இப்ப தேர்தலில் நாங்க போட்டியிடுறோம்ல, எங்களை போட்டியில வைக்க மாட்டான். நீங்க வேணா குறிச்சு வச்சுக்கிறீங்க, எங்களை சேர்க்க மாட்டான். அது மும்முனை போட்டி, அந்த முனை போட்டி, எங்களை மற்றும் பலர் மற்றும் மற்றவையிலே வைப்பான். நீங்க வேணா நான் சொல்லிட்டு போறேன், இந்த தேர்தலில் இப்ப 26 தேர்தலில் பாருங்க, மற்றவையில தான் நாங்க இருப்போம். இவன் 10 வருஷமா எங்களை மற்றவைகளே வச்சு இப்ப நாங்க வளர்ந்துகிட்டே தான் இருக்கோம். அப்ப என்ன அர்த்தம்? அவன் எங்களை நிராகரிக்க பாப்பான். எந்த இடத்தில் உன்னை தவிர்க்கிறானோ, புறந்தள்ளுகிறானோ, நிராகரிக்கிறானோ, அங்க தவிர்க்க முடியாதவனாக எழுந்து வா. அதான் இங்க. இப்ப நீங்க வேணா இதுல எழுதி வைங்க, இந்த மாநாட்டுல நான் சொல்றேன், நான் பங்கேற்றுட்டு போயிட்டேன்னா கட்டாயமா உங்களுக்கு அரசியல் அங்கீகாரம் எல்லாரும் கூப்பிட்டு கொடுப்பான். ஏன்னா அவனுக்கு என்ன பயம் வரும்னா, என்ன பயம் வரும்னு கேளுங்க, என்னன்னு கேளுங்க, இருங்க இருங்க முடிச்சுக்கிறேன். என்னன்னு கேளுங்க. நான் வரலைன்னா நம்ம கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் நம்ம சாதாரண மகன் வீழ்த்தப்பட்ட இடத்தில், எந்த இடத்தில் வீழ்ந்தோம் என்று பல லட்சக்கணக்கான என் இனத்தின் பிணத்திற்கிடையே பிரசவிக்கப்பட்ட பிள்ளைகள் நானும் என் தம்பி தங்கைகளும். தாலாட்டு கேட்டு வளரவில்லை என் தாய்மார்களே. என் தாய் தங்கையர் அக்கா தங்கைகளின் ஒப்பாரியிலும் ஓலத்திலும் வளர்ந்தவர்கள், அழுகையிலும் அரற்றலிலும் கேட்டு கேட்டு வளர்ந்தவர்கள், ரத்தத்திலும் கண்ணீரிலும் கரு கொண்டு வளர்ந்த பிள்ளைகள் எழுந்தோம்.
என்ன முடிவெடுத்தோம்? என் மூச்சு காற்றை நானே சுவாசிப்பது போல, என் உணவை நானே எடுத்து உண்பது போல, என் உரிமையை என் விடுதலையை நானே போராடி பெறுவது. என் பயணம் என் கால்களை நம்பித்தான், அடுத்தவன் கால்களை நம்பி என் பயணம் இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்து ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்கினோம். சிரித்தார்கள். <laughs> சினிமா எடுக்கிற சின்ன பையன் சீமான்லாம் கட்சி ஆரம்பிச்சுட்டான்னா. முதல்ல 2016 போட்டியிட வருகிற போது 234 பேர் இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். இப்போது வென்று விடுவார்களா என்று கேட்கிறார்கள். அப்போது இருக்கிறார்களா, இவெல்லாம் ஒரு கட்சியா என்று கேட்டார்கள். தனித்து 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 நின்று தோற்றதற்கு தோல்விக்கு கவலைப்படாமல் முதல் முறை செய்கிறது முயற்சி, தோற்று போகிறோம். இரண்டாம் முறை செய்வது விடாமுயற்சி, மூன்றாம் முறை செய்வது விடாமுயற்சி. தொடர்ந்து செய்வதற்கு பெயர் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை கொண்டு தொடர்ந்து களத்திலே நின்று நின்று இந்தியாவை யார் ஆள்வதிலே இந்த மகன் போட்டியிலே இல்லை. நான் இந்திய நாட்டின் பிரதம வேட்பாளரும் இல்லை. சாதாரண பிள்ளைகள், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கொடுக்கல, வாக்குக்கு ஒரு ரூபாய் கொடுக்கல. எல்லாம் சின்ன சின்ன பசங்க, யாரும் யாருக்கும் தெரியாது. இவர் அமைச்சர் மகன், அவருடைய மகன், முதலமைச்சர் வாரிசு, அதெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லாம் சின்ன சின்ன பசங்க. மைக்குன்னு ஒரு சின்னத்தை கொடுத்தான், அது வரை வச்சு இந்த சின்னத்தை எடுத்துட்டான். 8வது பெட்டி 7வது பெட்டியில இவன். ஆனா என்னைய தேடி, இந்த எளிய பிள்ளைகளை தேடி 36 லட்சம் பேர் வாக்க போட்டு 3வது பெரிய கட்சியாக்கி அங்கீகாரம், register, not register party, recognise party ஆகினா. பதிவு செய்யப்பட்ட கட்சி அல்ல, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி என்பதே ஆகினா. அவ எப்படி இழந்து விட்ட மக்கள், அரசியல் அதிகாரத்தை இழந்து விட்ட மக்கள், அதிகாரமற்ற அவன் நிலத்திலேயே அடிமையாக வாழ்கிற மக்கள், அவனுக்குத்தான் உரிமையை கேட்டு போராடுகிற மக்களின் உணர்வும் வலியும் தெரியும். அதனால்தான் உங்கள் மகன் உங்களுக்காக காலையில் இருந்து இதே இந்த மாநாட்டிற்காக ஒரு நாளை ஒதுக்கி ஒவ்வொரு மணித்துளியும் எனக்கு உயிர் துளி தேர்தல் நேரத்தில் உங்களுக்காக வந்தேன் என்றால், இழந்தவனுக்குத்தான் இழப்பின் அருமை தெரியும், வலி அடிபட்டவனுக்குத்தான் வலி தெரியும். அப்படி வலி உணர்ந்து நிற்கிற எனக்குத்தான் உங்களின் மொழியும் வலியும் தெரியும்.
எனக்கு சின்ன வயதிலிருந்தே உறவு. எங்க ஊர் பரமக்குடியில் ஆத்துக்கு இந்த பக்கம் இங்க எமனேஸ்வரத்தில் இருக்கிற எல்லா மக்களும் சௌராஷ்டிர மக்கள் தான். நாங்கள உறவு வைத்து எங்களுடைய அரிசி, காய்கறி, முருங்கைக்காய் எல்லாம் எங்கள் வீட்டில் கொடுப்போம். அவங்க நாங்கள் முதலாளி தான் கூப்பிடுவோம். எங்க செல்லம்மா என்னை மருமகனேன்னு தான் கூப்பிடுவாப்புல. அவங்க வீட்டில இருந்து எங்களுக்கு உடைகள் எல்லாம், பணம், தீபா பொங்கலுக்கு எல்லாம் எங்களுக்கு அப்படி ஒரு உறவை பேணுகிற ஒரு உறவு எங்களுக்குள்ள இருந்துச்சு. அது காலகட்டத்தில் என் தம்பி ஆனந்த் சொல்வது போல அரசியல்ல இருந்து அப்படி அமைதியாயிருச்சு. உங்களுக்கு தெரியுமா என் உடன் பிறந்தார்களே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, எஸ்.ஆர். ராதா அவர்கள், நான் வந்து சின்னவனா 2010 கட்சி ஆரம்பிச்ச போது என்னுடைய அப்பா பேராசிரியர் மணி அவர்கள் மூலமாக என் தம்பி ஆனந்துக்கு தெரியும். தொடர்புல வந்து என்னோட பலமுறை அலை தொடர்புல பேசி எனக்கு ஆலோசனை கொடுத்து என்னை வாழ்த்தினார்கள், நீ நன்றபடியாக வர வேண்டும் என்று. அப்போது தெரியாத அவருடைய அருமை தோழர் எங்க மாமா காளிமுத்து அவர்களுடைய மகளை நான் மணந்து மருமகனாகலாம் அவருக்கு தெரியாது. ஆனால் அவர் என்னை வாழ்த்தினார்கள். பெருமை இருக்கிறது. இவ்வளவு பெரிய பெருமைக்குரிய முன்னோர்கள் படத்திலே இந்த தமிழ் பேரினம் மறக்க முடியாத ஒரு பெருமகன் டி.எம். சவுந்தரராஜன் என்கிற ஒரு பெருமகன். பல தமிழர்கள் தமிழ் உச்சரிப்பை கற்றுக்கொண்டதே அந்த பேராசிரியர் இடத்துல தான். கடைசி தமிழன் உள்ளவரை அவன் காதுகளில் டி.எம். சவுந்தரராஜன் என்கிற அந்த தேனிசை குரல், இன்னிசை குரல், அவர் குரல் கேட்டுக்கொண்டே இருக்கும். அவர் பாடாத பாக்களா புழுக்களாக நெளிந்து கொண்டிருந்தவரை அவருடைய குரலால் எழுச்சியூட்டி எழுப்பிய பெருமகன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா மதுரை மிட்டு சுந்தரபாண்டியன்ல தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றேதான் எங்கள் செல்வம். அந்த பாட்டை எங்களுக்குனே எங்க ஐயா முத்துலிங்கம் எழுதுனது மாதிரியும் எங்களுக்காகவே அவர் பாடியது போலவும் தோணும். அப்படிப்பட்ட பெருமக்கள் எல்லாம் பிறந்த ஒரு இனக்கூட்டத்தில் நமக்கென்று ஒரு அரசியல் அதிகாரம் இல்லை என்று நீங்கள் வருந்த தேவையும் இல்லை, இது அவசியம் இல்லை. இங்கே சொன்னாங்க கட்சியில என் தம்பி என் மகன் பிரசாத் சொல்றா அரசியல் கட்சியில இடம் இல்லைன்னு. நீங்க வர்றதில்லை, அதனால நாங்க எல்லாருக்கும் இருகரமும் விரித்து தான் அழைக்கிறோம். உங்களுக்கு ஒன்றை புரிஞ்சுக்கணும், ஒன்றை புரிஞ்சுக்கணும் என் அன்பிற்குரியவர்.